கர்த்தருக்கு பிரியமானவர்களே, தேவனுக்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். தேவன் மாசத்த மேலான கிருபைக்காய் தேவனுக்கு நன்றி சொல்லுவோம். இந்த நாள் வசனத்தை நம்மை பார்த்தோம் என்று சொன்னால் சங்கீதம் 122ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம், உன் அலங்கத்துக்குள்ளே சமாதானமும் உன் அரண்மனைக்குள்ளே சுகமும் இருப்பதாக. ஜீவனுள்ள தேவனாய் கர்த்தர் உங்கள் அரண்மனைக்குள்ளே சுகமும் உங்கள் அரண்மனைக்குள்ளே சமாதானத்தை கர்த்தர் இழப்ப. நம்முடைய வாழ்க்கையில் நம்ம வீடுகளில் கர்த்தர் பரத்தில் வந்து வருகிற நன்மைகள், ஆசீர்வாதங்களை, மகிமைகளை தந்து ஆசீர்வதிப்பாராக. ஜெபம். சௌத்தரிக்கிற ஆண்டவரே, சௌத்தரிக்கிற அன்பான இயேசு சுவாமி தேவரீர், எங்களை அலங்கத்துக்குள்ளே எங்கள் அரண்மனைக்குள் அவையானவரே, நீங்கள் வச்சிருக்கிற சந்தோஷங்களை, சமாதானங்களை, ஆசீர்வாதங்களை பரிபூர்ணமாய் நீங்கள் தருவேன்று சொன்ன நம்முடைய கிருபைக்காக உமக்கு சொல்லப்ப. ஒவ்வொரு வீடுகளையும் அவையானவரே இருக்கிற துக்கங்கள், தரித்திரங்கள், போராட்டங்கள், வியாதியிலிருந்து ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒவ்வொரு வீட்டையும் தேவனாகிய கர்த்தருடைய பரத்திலிருந்து வருகிற உம்முடைய தெய்வீகம், உம்முடைய நன்மைகளும், உம்முடைய அற்புதங்களை, உம்முடைய ஆசீர்வாதங்களை அனுப்பி நீங்கள் பாதுகாக்க முடிய வழிநடத்த உதவி செய்யும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். அவையானவரே, என்னென்ன காரியத்தில் எங்கள் பிள்ளைகள் அரண்மனைக்குள்ள வீடுகளுக்குள்ள கலக்கத்தோடு சோர்வோடு இருக்காங்களோ ஆண்டவரே, இந்த சோர்வுலப்பா குடும்பத்தில் சமாதானத்தை கொடுங்கப்பா. சமாதானம் இல்லாதபடி தகப்பன் எரிச்சலோடு கோபத்தோடு பிரச்சனையோடு இருக்கிற பிள்ளைகளுக்குள்ள தேவனாய் கர்த்தர் உம்முடைய பரத்திலிருந்து வருகிற பரிபூர்ண சமாதானத்தை, சந்தோஷத்தை, மகிழ்ச்சி நீங்கள் பூரணமாய் கொடுத்து ஆசீர்வதிச்சு மகிமைப்படுத்தும்படியாய் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.